அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உணர்வில் அறிவு வேலை பார்க்காது. உதாரணம், பக்தர்களிடம் அறிவு வேலை பார்க்கல. அறிவில் உணர்வு வேலை பார்க்காது. உதாரணம் உத்தமனிடம். ஸோ எங்கெல்லாம் அறிவு ஜாஸ்தி இருக்கோ அங்கே உணர்வுக்கு இடம் இல்லை. உணர்வு ஜாஸ்தி இருக்கிற இடத்துல அறிவு இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் ஒருவன் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் அறிவும் உணர்வும் கலந்தே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இதை எப்படி எடுத்துக்கொள்வது, அதுதான் கேள்வி. அந்த எங்க தப்பு நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டா சரியா போயிடும். பூரணமான உணர்வு இருந்தால் போதும், இங்கே புத்தி அறிவு என்பது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆயிரும். பூரணமான அறிவு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உணர்வு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆயிரும். அதுதான் வந்து ஹரிப்பாட்டுல சூப்பரா சொல்லியிருப்பாரு ஞானதேவர், பாவே வீண தேவோ நாக்களே நிசந்தேக அப்படிம்பார். பாவம் இல்லாமல் இறைவனை சந்தேகமற எப்படி அறிய முடியும்? அப்ப பாவம் இருந்தால் இறைவனை சந்தேகமற அறிய முடியும். நெகட்டிவ் சென்டென்ஸ்ல போட்டிருப்பாரு. அப்ப பாவம் இருந்தால் இறைவனை சந்தேகம் இல்லாமல் அறிய முடியும். சந்தேகம் இல்லாமல் அறிவதற்கு அறிவு தேவை. ஆனா இங்க ஹரிப்பாட்டுல சூப்பரா சொல்றாரு, சந்தேகம் இல்லாமல் ஒரு விஷயத்தை அறிய வேண்டும் என்றால் நீ பாவத்தில் உணர்வில் இருந்தால் போதும். அப்ப உணர்வு தானாக ஒரு அறிவை குடித்து விடும் அப்படிங்கிறார். அதே மாதிரி பூரணமாக ஒரு அறிவு இருந்தால் தானாக உணர்வை கொண்டு வந்துவிடும். சரி, எங்க பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனை எங்க அப்படின்னா, உணர்வு வந்து அறிவை அடிமையாக்க துடிக்கும், அறிவு உணர்வை கூட்டு சேர்க்க துடிக்கும். இந்த ரெண்டு கலக்கும் போதுதான் எல்லாத்துக்கும் பிரச்சனையாகுதுன்னு புரிஞ்சுக்கிறோம். இப்ப வந்து கோபிகள் இருக்கிறார்கள், கண்ணனிடம் உணர்வுல கலந்தார்கள். அங்கே அறிவு வேலை பார்க்கல. எந்த அளவுக்கு அறிவு வேலை பார்க்கலன்னா, அவன் அவர்களை விட்டு பிரிந்து சென்று விட்டான் அப்படின்னா அறிவு வேலை பார்த்தா என்ன சொல்லணும்? ஏன் பிரிந்தான்? அப்ப நமக்கு முக்கியத்துவம் தரவில்லையா? அப்ப நம்ம உணர்வில் ஏதேனும் கோளற கோளாறு இருக்கிறதா? குறைபாடு இருக்கிறதா? கண்ணன் நமக்கு கண்ணனுக்கு நம்மை பிடிக்காமல் போய்விட்டதா அப்படின்னு ஒரு லட்சக்கணக்கான அறிவு உள்ள வந்திருந்துச்சுன்னா கோபிகள் காலி. அப்ப கோபிகள் அந்த அறிவை உள்ள விடல.
கண்ணன் இருக்கும் போதும் கண்ணன், போனாலும் கண்ணன். ஏன்னா அறிவு இருந்தாதான் அவன் போனது தவறு, என்னை விட்டு பிரிந்து விட்டான், என்னை கைவிட்டு விட்டான், வேற எங்கேயோ முக்கியத்துவம் கொடுத்து விட்டான், என்னை அவன் மதிக்கவில்லை அப்படின்னு அறிவு இருந்தா தானே இத்தனையும் சொல்லும். இது எதுவுமே தெரியல அப்படின்னா அப்போ இருக்கின்ற போது இருந்த உணர்வை பூர்ணமாக அனுபவித்தார்கள். இல்லாத போது இல்லாத ஒரு உணர்வு, அவனை நினைவு, மலரும் நினைவுகள், ஏக்கம், அதுவும் ஒரு உணர்வு, அது சூப்பரா அனுபவித்தார்கள். அனைத்துமே உணர்வு தானே. ஆனா நான் ஒரு சில உணர்வை இந்த அறிவு உள்ள வரும்போதுதான் பிரச்சனை. ஒரு உணர்வை சரி என்றும், ஒரு உணர்வை தவறு என்றும், இல்லை ஒரு உணர்வை பாசிட்டிவ் என்றும், ஒரு உணர்வை நெகட்டிவ் என்றும், இல்லை ஒரு உணர்வை உயர்வு என்றும், ஒரு உணர்வை தவறு என்றும் உள்ள போகும்போது தான் அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இந்த உணர்வுக்குள்ள அறிவு உள்ள நுழையும் போதுதான் பிரச்சனை. பூரணமாக உணர்வு மட்டுமே இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை, அப்ப அறிவு தானா வந்துடும். ஆனா இந்த உணர்வு என்ன பண்ணும்னா அறிவை வந்து கூட்டிக் கொள்ளும். அதான் சொல்லுவார் இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு உணர்வுனா என்னன்னு புரியணும் அப்படின்னா நம்ம நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருப்போம். ஒருத்தன் ஒரு ஒருதலை காதலாக இரண்டு வருடம் காதலிக்கிறான், பயங்கரமான காதல். அவள் வந்து அவனிடம் வந்து இப்போ திடீர்னு சொல்லுகிறாள், நீ ரெண்டு வருஷமா என்னை காதலிச்சது எனக்கு தெரியாது, நான் புரிந்து கொண்டேன், நீ தான் என் உயிர், நான் உன் வாழ்க்கை துணையாக இருக்கிறேன், உன்னை நான் மறக்க மாட்டேன்னு ஒரு டைலாக்கை பேசினோன்னா அவன் எதிர்பார்க்காம இருக்கும்போது அப்படியே வந்து அவன் உணர்வின் விளிம்புக்கு செல்கிறான். உணர்வுனா என்ன? மாற்றங்கள், ஆக்ஷன், மாற்றம், உடம்புல மாற்றம் ஏற்படுது, அதை தான் உணர்வா அனுபவிக்கிறான். ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுது, கண்ணில் கண்ணீர் வருது, காது சரியா கேட்கல, வாய் குளறுது, மை மயிர் கூச்சரிகிறது, லைட்டா வேர்வை வருது, தடுமாறுது, கால்லாம் நடுங்குது, கை கால்லாம் நடுங்குது, அப்படியே ஒரு கண்ணில் ஆனந்த கண்ணீர் வருது. இந்த மாதிரி ஒரு ஃபீலு, அதை கேட்டவுடனே சரியான ஒரு ஃபீல். அப்ப இந்த ஃபீலை கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த சப்கான்சியஸ்ல இருந்து உடம்பை ஆக்டிவேட் பண்ணி சூப்பரா ஒரு ஃபீலை கொடுத்தது. அப்ப அவ I love யூன்னு சொல்லிட்டு போறா. திடீர்னு ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி அவ துண்ட உடம்ப பிளந்து அப்படியே இவன் முன்னாடி பிணமாக போடுகிறது. அதை பார்த்த உடனும் உணர்வு தான் வரும். மறுபடியும் கண்ணில் தண்ணீர் வரும், கால் வெறுக்கும், கை கால் கால் எல்லாம் உதறும், கை நடுங்கும், ஹார்ட் பீட் ரைஸ் ஆகும், எல்லாம். அப்ப முதலிலும் நடந்தது அதுதான், இரண்டாவது நடந்ததும் அதுதான். அப்ப அதுவும் உணர்வு தான், இதுவும் உணர்வு தான். ஆனா அதை அவன் எப்படி அனுபவித்திருப்பான்னா அதை சந்தோஷமாக, பாசிட்டிவாக, உயர்ந்ததாக நினைத்து சூப்பர் அது வேணும்ட்டு அனுபவிச்சிருப்பான். இதை வந்து கஷ்டமாக, நெகட்டிவாக அனுபவிப்பான். இந்த இது இது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொன்னது யாருன்னா புத்தி. இந்த உணர்வுக்குள்ள வந்து அந்த புத்தி கலக்கும் போது ஒன்றை உணர்வாகவும் ஒன்றை உயர்வாகவும் ஒன்றை தாழ்வாகவும் அனுபவிக்கிறான். ஆனா கோபிகள் அப்படி இல்லை. இருக்கும்போது வந்து ஒரு உணர்வை சூப்பராக அனுபவித்தார்கள். அது போகும்போது ஒரு உணர்வு வருது, அதுவும் உணர்வு என்று அனுபவித்தார்கள். அதை நெகட்டிவா பார்க்கல. அது நெகட்டிவா பார்க்காம தான் நம்ம வந்து ஒரு சோக பாடலை அனுபவிக்கிறோம். அதை எப்படி அனுபவிக்கிறேன்?
ஆனா தனக்கு அது சோகமாக வரும்போது அது நெகட்டிவா பாக்குறதுனால அதை அனுபவிக்க முடியல. அதுவே பாடலாக வரும்போது அனுபவிக்க முடிகிறது. அதே மாதிரி பயம் என்கின்ற ஒரு உணர்வு வருகிறது, அதை வந்து த்ரில்லுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அனுபவிக்கிறான். அதே உணர்வை நெகட்டிவா பார்த்துட்டான், பாசிட்டிவா பார்க்கும்போது த்ரில்லு, நெகட்டிவா பார்க்கும்போது அது பயம் அப்படின்னு சொல்லிட்டு பதறான். அப்ப உணர்வு ஒன்றுதான். இங்க புத்தி வந்து கலக்கும் போதுதான் அது அந்த உணர்வை வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பிரிச்சு அலக்கழிச்சு, அப்ப அந்த பாசிட்டிவ்க்காக ஏங்குறது, நெகட்டிவை வெறுக்கின்ற உணர்வுன்னு கொண்டு வந்து கொலாப்ஸ் ஆகி ஆனந்த உணர்வு என்கிறது இப்ப விருப்பு வெறுப்பு உணர்வாக மாறி கொலாப்ஸ் ஆகி விட்டது. ஏனென்றால் உணர்விலே புத்தியை கொண்டு வந்து கலந்தான். அப்படி அதான் சொன்ன பாவே வீண. அப்படி உணர்வு பூர்வமாக நீ இருந்தால் தானாக அறிவு வந்துவிடும், பூரணம் தெரிந்துவிடும், உண்மை தெரிந்துவிடும். சாதாரண லௌகிக விஷயத்திலேயே ஒரு ஒரு நம்ம எக்ஸாம்பிள் சொல்ற, கயிற்றில் பாம்பு, மாலை நேரத்தில் அங்கே ஒரு கயிறு இருக்கிறது, அது பாம்பு போல் தெரிகிறது. அப்போ உணர்வுடன் பாவேவின் அந்த பாவத்துடன் சந்த அப்ப இப்ப வந்து அந்த பாவத்துடன் பார்த்தோம்னா கண்டிப்பாக தெளிவாக கயிறு தெரியும். அப்ப கயிறு எப்படி தெரிஞ்சது? எந்த அறிவும் இல்லாம எந்த அனலைஸும் இல்லாம கிளீனா கயிறு தெரிந்தது. இதே அறிவில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? இது பாம்பா கயிறா, அது நகரவில்லை, அது அப்படியே அங்கேயே இருக்கிறது, கொஞ்சம் கூட அது நகரவில்லை, ஆனா அதோட கலர் கொஞ்சம் மாறி இருக்கு, சேப்பு வந்து பார்த்தா கயிறுங்கிறது ஒரே சேப்பாக இருக்கிறது, பாம்புக்கு தலையில கொஞ்சம் ஒரு சேப்பு, வாலிலே கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும், ஸோ அது இங்கே மாறுபடுகிறது, ஸோ இதை வைத்து பார்க்கும்போது அது கயிறு தான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்திட்டு பார்த்தா உணர்வு தானா வந்துடும், கயிறு கிளீனா தெரியும். அது கயிறுன்னு நினைச்சு பார்த்தா கிளீனா கயிறுன்னு தெரியும். ஆனா இவன் எந்த அனலைஸும் பண்ணல, உணர்வு பூர்வமாக அதை பார்த்தான், கயிறு தத்ரூபமாக தெரிகிறது. ஏன்னா அங்க எங்க சலனமும் இல்லை, கிளீனா கண்ணாடி போல காட்டுது, அது பாம்புன்ட்டு. அப்ப அறிவு தானா வந்துடுது. அப்ப உணர்வு பூர்வமாக பூரணமாக உணர்வு பூர்வமாக இருந்தோம்னா கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சிடும். காதலன் காதலியை பூரணமாக அந்த இல்ல புத்தியை கொண்டு வந்துருவான். ஐயோ இப்படி பண்றாளே, இவன் என்னட்ட பிரிந்தால் எனக்கு கேவலமே, ஆஹ் இவள் பண்றது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்வுல கொண்டு வந்து அறிவை கலந்து மிக்ஸ் பண்ணி உழப்பி அதன் விளைவாக அடிக்ஷனுக்கும் அவர்ஷனுக்கும் நடுவுல சிக்கி சின்ன பின்னமாயிடுறான். காரணம் இந்த உணர்வுல போய் புத்தி கலக்குது. அந்த அப்ப உணர்வோட இருந்து அதை பார்த்தான்னா தெளிவா தெரிஞ்சிடும் இதுதான் அப்படின்னு. அப்ப எல்லாமே உணர்வுங்கும் போது இருப்பதும் அந்த கோபியர்களுக்கு இருந்ததும் பிரிந்ததும் உணர்வாக அனுபவிக்கப்படும் போது அவனுக்கு குழப்பம் இருக்காது. அவன் டிசிஷன் வந்து அறிவுபூர்வமாக எடுத்துட்டு இருப்பான், ஆனா அறிவே இல்லாம அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே தான் ஆன்மீகத்துல உண்மையில் உணர்ந்தான். ஒரு சாதாரண உணர்வுக்கே உண்மை தெரியுதுன்னா உண்மை உணர்வுனா என்ன? அனைத்தும் கண்ணன் என்று பாவத்தில் உணர்வது.
ஸோ அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்கிற மாதிரி கருணாகரா தயால, ஓம் நமோ ஞானேஸ்வரா கருணாகரா தயாலா. அப்ப அந்த கருணாகரன் தயாளத்தை உணர்வது அப்படின்னு அது உணரும் போது அந்த உணர்வுல புத்தி கலக்கவே கலக்காது. அது பூர்ணமா உணர்ந்துட்டோம்னா அப்ப அங்க அந்த உணர்வு மட்டுமே இருக்கும். அந்த உணர்வுல தெல்ல தெளிவாக அறிவு வெளிப்படும். அதே இந்த சைடு போயிட்டேங்க, இல்ல சார் நமக்கு உணர்வுலாம் வராது, எனக்கு புத்தி தான் ஜாஸ்தின்னா, அது பூரணமாக இருக்கும் பட்சத்தில், பூரண அறிவு இருக்கும் பட்சத்தில் இதே தான் இங்கேயும் நடக்கும். ஒரு அறிவுல சூப்பரா ஒரு முடிவு எடுக்கணும். நான் லௌகிகத்திலே சொன்னேன், அறிவில சூப்பரா ஒரு முடிவு எடுக்கலாம்னு நினைக்கும் போது எப்படி வந்து உணர்வுல புத்தி கலந்ததோ இந்த அறிவில உணர்வு வரும். ஐயோ இந்த டிசிஷன் எடுத்தா கஷ்டமாயிருமே, அது இல்லைன்னா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆராய்ந்து செய்து கொண்டிருக்கும் போது அவனை முடிவெடுக்க முடியாமல் குழப்பி கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தா நம்ம இந்த உணர்வு. இப்போ ஒரு முடிவு எடுக்கணும், சரி இது காதலி நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு ஒரு புத்தி சொல்லும் போதே ஐயையோ அது எப்படி முடியும், அப்ப என்ன ஆகுறது, அப்ப அந்த உணர்வு உள்ள வரும், அந்த அவளை பிரிவு என்கின்ற உணர்வு என்னால் தாங்க முடியாது, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புத்திக்கு வந்து இந்த உணர்வு உள்ள போயிட்டு. அதான் சொன்னார் இல்லையா, சாத்வீக புத்தி இல்ல, அஹ் புத்திக்கு பின்னால் அம்மணமாய் மனம் போய் உட்கார்ந்திருக்க வேண்டும். அதேதான் உணர்வில் அம்மணமாய் புத்தி போய் உட்கார்ந்திருக்கணும். புத்தி உள்ள வர விடக்கூடாது, மனம் புத்தி வந்து மனசை உள்ள வர விடக்கூடாது, அப்படி இருக்கணும். அப்படி இருந்தானா தெளிவா ஒரு முடிவு எடுப்பான். அந்த தெளிவான ஒரு முடிவு வந்தவொடனே ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் வந்துடும். அந்த ஃபீல் அனுபவிச்சு போயிடுவான். இப்ப அந்த தெளிவான ஒரு முடிவு எடுக்க விடாம தடுப்பது யாருன்னு பார்த்தா இங்க வந்து குழப்புறது, இது சரியா அது சரியா அப்படின்னு. இப்ப இங்க இதே ஆன்மீகத்துல எடுத்துக்கோமா, ஞான யோகத்துல இருக்கு இருந்துட்டு இருக்கும் போதே நான் பக்தி யோகம் போயிடுறேன், பக்தி யோகத்துல இருக்கும் போதே ஞான யோகம் வந்துடுறேன், பக்தி யோகமா சரண்டர் ஆகணும், சரண்டர்லாம் என்னால முடியாது, எல்லாமே ஒண்ணுதானே, ஒண்ணு முடியாதுன்னா அப்ப நீ எப்படி முடியும்? அப்ப அந்த பூரணமான ஒரு அறிவு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உணர்வு வந்துடும். நாம் தேவ் ஞானதேவ், நாம் தேவ் பக்தி இருந்தது. ஆனா அதுல வந்து என்ன ஆச்சுன்னா அந்த பக்தியில உணர்வு மட்டுமே இல்லாம ஒரு அறிவு வந்தது. நமக்கு வந்து ஆடுறான், நம்ம வந்து கொஞ்சம் பெரிய ஆளு அப்படின்னு லைட்டா அறிவு உள்ள வந்ததின் விளைவு தான் நாம்தேவ் வந்து ஞானதேவத்தை வந்து ஒரு ஈகோ காட்ட வேண்டிய சூழல் வந்து விட்டது. ஆனா ஞானதேவ் வந்து பார்த்தா பூரண அறிவு அப்படியே விழுந்துடுறார். இந்த பூரண அறிவு ஆட்டோமேட்டிக்காக நாம்தேவை பார்த்தவொன்னே உணர்வு பொங்கி வந்து காலில் விழுறான். அதுதான் வந்து பூரண அறிவு. பூர்ண அறிவு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த உண்மை உணர்வு அப்படியே வெளிப்படும். எப்படி வந்து உண்மை உணர்வில் அறிவு வந்ததோ அதே மாதிரி உண்மையான அந்த பூர்ண உணர்வில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபீல் வந்துடும். ஃபீல் வராம எப்படி இருக்கும்?
அந்த ஃபீல் வந்து எந்த விதத்திலையும் குழப்பாது. இந்த இந்த பூர்ண அறிவு வந்து குழப்பம் இல்லாமல் இருக்கிறது. அப்ப அந்த உணர்வுல எந்த குழப்பம் இல்லாம சூப்பரா அனுபவித்து செல்லப்படும். அப்ப பூரண அறிவு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உணர்வு வந்துடும். ஆனா நமக்கு என்ன எங்க கோளாறுனா, இந்த பூர்ண அறிவு எட்டுறதுக்கு முன்னாடியே இந்த உணர்வு அங்க போய் கலந்து, ஐயோ இது என்னால முடியாதே, ஒரு பயம் வந்துடும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி எடுத்தா முடிவு. அப்ப இந்த உணர்வை கலந்து ஒரு முடிவு அங்க எடுக்கும்போது நிலைக்காது, குழம்பிக் கொண்டே இருக்கும். முடிவு எடுத்தாலும் நிலைக்காது, சாட்டிஸ்ஃபைடு இருக்காது, திருப்தி இருக்காது, ரெண்டும் கலந்து மிக்ஸ் ஆயிட்டு இருக்கு. அப்ப ஒண்ணு பூரண அறிவிலே இருந்து பூரண உணர்வு வரலாம், பூரண உணர்விலே இருந்து பூரண அறிவு வரலாம். அப்போது இரண்டும் கண்ணாடி மாதிரி, ஒரு பக்கத்தின் இரண்டு நாணயம் மாதிரி. பூரண அறிவு இருந்துச்சுன்னா உணர்வு வந்துடும், உணர்வு இருந்துச்சுன்னா அறிவு வந்துடும். இவன் என்ன பண்ணிடுறான், இந்த உணர்வுல அரகுற உணர்வுல அரகுற அறிவு, அரகுற அறிவுல அரகுற உணர்வு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது குழப்பம் மட்டுமே நெஞ்சிருது, அங்க நிலைத்தன்மை இல்லாமல் போகிறது. ஆதலால் அறிவும் பூர்ணமும் ரயிலின் தண்டவாளம் மாதிரி. ஸோ ரெண்டும் ஒன்று ஸ்ட்ராங்கா இருந்தா ஒன்று ஆட்டோமேட்டிக்கா ரெஃப்ளெக்ட் ஆயிரும், இன்னொன்று ஸ்ட்ராங்கா இருந்தா இன்னொன்று ஆட்டோமேட்டிக்கா ரெஃப்ளெக்ட் ஆயிரும். அப்படி இல்லாம ரெண்டுலையும் மாறி மாறி ஒண்ணுல உணர்வுல லைக்ஸை வச்சுக்கிட்டு நான் புத்தியை கொண்டு போறேன்னா இது வந்து அதை குழப்ப, அப்ப புத்தியில வந்து ஈகோ வச்சுக்கிட்டு நான் உணர்வை கொண்டு வந்து இங்க குழப்புறேன் அப்படின்னா அது வந்து இது மிக்ஸ் ஆக, அப்ப குழப்பம் மட்டுமே மிஞ்சும். அப்ப நான் உணர்விலே இருக்க விரும்புகிறேன் என்றால் பூரணமாக சரண்டர்ல புத்தி வேலை பார்க்க விடக்கூடாது. அப்ப தெளிவா தெரியும் உண்மை என்னன்னு. எல்லா உணர்வும் அனுபவிக்கப்படும் உணர்வுன்னு புரிஞ்சிடும். இந்த நெகட்டிவ் வரும்போதுதான் ஒன்று இந்த பயம் அப்படின்னு வரும். நெகட்டிவே இல்லைன்னா அது கிக்கு, த்ரில்லு. அப்ப எல்லா உணர்வும் அனுபவிக்கப்படும் உணர்வு அப்படிங்கும்போது அவனால வந்து தெளிவாக ஒரு முடிவு எடுப்பான், புத்திமான் மாதிரி. அதே தான் இங்கேயும் புத்திமான் தெளிவாக பூரணமாக இருந்தான், உணர்வு பூர்வமாக சூப்பரா உணர்வுல எப்படி அனுபவிப்பானோ அந்த அளவுக்கு அவனும் சூப்பரா அனுபவிப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.